அலங்கா நல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்ற வீரருக்கு அமெரிக்க ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் பண்பாட்டு பாராட்டு விழா நாட்டு மாடு பசு கன்றுடன் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது உலக பரிசு பெற்ற இந்த ஊரில் என்று சொல்கின்ற இந்த வட்டாரத்திலே அறிவாள மகன் இந்த மாற்றை பிடித்து அதற்கு உலக சாதனையை செய்திருக்கின்றார் அவருக்கு பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக உலக புகழ்பெற்ற பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்ற வீரருக்கு அமெரிக்க ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நாட்டு மாடு பசு கன்றுடன் பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு தமிழக அரசின் சீரிய வழிகாட்டுதலில் மிகச்சிறப்பாக நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இருபது மாடுகளை பிடித்து முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரராக அபிச்சித்தர் அறிவிக்கப்பட்டார் அவரை கௌரவிக்கும் விதமாக கீழடி அருங்காட்சியகம் அருகில் அமெரிக்க ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் பண்பாட்டு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது இவ்விழாவில் அவ்வமைப்பின் தமிழக ஆலோசகரும் பிஜிபி உலக தமிழ்ச் சங்கத்தின் தலைவருமான விஜி சந்தோஷம் தலைமையில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை செயலர் பெருமாள் அண்ணாமலை மற்றும் சிவகங்கை மவுண்ட் லிட்ரா ஜி சீனியர் செகண்டரி பள்ளித் தலைவர் பாலகார்த்திகேயன் முன்னிலையில் மாடுபிடி வீரர் அபிஜித்தருக்கு ஹூஸ்டன் தமிழ் இருக்கை புரவலர் கோமதி சரசு சார்பில் நாட்டு மாடு பசுவும் கன்றும் மற்றும் பிஜிபி உலக தமிழ்ச் சங்கம் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இது குறித்து அவ்வமைப்பின் மதுரை சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலகார்த்திகேயன் கூறியதாவது உலகம் முழுவதும் உள்ள தமிழ் ஆர்வலர்களின் ஆதரவினால் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை அமைக்கப்பட்டது தமிழக அரசு இரண்டு முறை பெருநிதி வழங்கி இன்று வரை பேராதரவு நல்கி வருகின்றது சமீபத்தில் மீண்டும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கிய தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் சமீபத்தில் பத்திர பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழிகாட்டுதலில் உலக புகழ்பெற்ற அலங்கா நல்லூர் ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது என்று கூறினர் அதில் வெற்றி பெற்ற வீரருக்கு நாட்டு மாடு பரிசளிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி ஏழாம் ஆண்டாக தொடர்ந்து நடைபெறும் எங்களின் இந்த முயற்சிக்கு பெரும் உதவியாக இருக்கின்ற சுற்றுலா அலுவலர் பாலமுருகன் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் ஊடகத்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் மாடுபிடி வீரர்களை அமெரிக்காவிற்கு அழைத்து சென்று கௌரவிக்கும் முயற்சிகளையும் முன்னெடுத்துள்ளோம் என்றார் விழாவில் மதுரை காமராசர் பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் சத்தியமூர்த்தி பருதி பதிப்பகம் பருதி கோனார் மிஸ் உரிமையாளர் மாணிக்கம் தொழிலதிபர் பாபு ஸ்ரீ மீனாட்சி அறக்கட்டளை பொருளாளர் கலைக்குமார் ஸ்ரீ மீனாட்சி அக்ரோ மேலாளர் கண்ணன் எஸ் எம் கே அவினாஸ் நண்பர்கள் அருண்குமார் புவனேஸ்வரன் மற்றும் நகர பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை தமிழக பொறுப்பாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் இதன் தொடர்ச்சியாக இந்த வீரர்களுக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் தமிழியல் துறை ஐயா அவர்கள் மூலிமா அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டு அங்கிருக்கும் பல்கலைக்கழகத்துக்கு இவங்களை வெளிநாட்டு கொண்டு போய் ஏறு தழுவுதல் மாதிரி அங்கே ஒரு ரோடியோன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க ஒரு போட்டி நடத்துகிறாங்க அந்த வீரர்களுக்கு இவங்கெல்லாம் ஒரு இவங்களாம் ட்ரைனராக கூட்டிகிட்டு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அது கூடிய விரைவில் அதுக்கான தகவல்களும் நாங்கள் கொடுக்குறோம்